ஓம் சரவணபவாய.
ஹரஹர நம பார்வதீபதயே அரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ.
ஸ்ரீ அமரேஸ்வரர் தேவஸ்தானம், அமரம்பேடு கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் வட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம். வரை சுமக்கும் திருமாலும் வாசவனும் கரத்தில் மறை சுமக்கும் நான்முகனும் உணர்ந்தறியா சிரத்தில் பிறை சுமக்கும் பெருமானே பரம்பொருளே, நீல கரை சுமந்த கழுத்துடைய கயிலை மலை வாசா, எங்கள் குறை சுமந்த வாழ்வுதனை நெறியாக்கி சென்னியில் நரை சுமக்கும் நாள் வரைக்கும் நன்முறையில் வாழ்வதற்கும் இந்த தரை சுமக்கும் உயிர்களெல்லாம் உய்வெய்தி சீர்பெறவும் கையில் மறை சுமக்கும் அமரேசா மனமகிழ்ந்து அருள் புரிவாய். அகண்ட பரிபூரண சச்சிதானந்த தேஜோன்மய ஸ்வரூபமாய் அகிலம் அனைத்திலும் நீக்கமற நிறைந்துள்ள எல்லாம் வல்ல சிவபரம்பொருளாகிய இறைவன் ஆன்மாக்கள் தம்மை வழிபட்டு உய்யும் வண்ணம் சிவலிங்க ஸ்வரூபமாய் எழுந்தருளி அருள் புரியும் இடங்களே ஆலயங்கள் என்று போற்றப்படுகின்றன. அதன்படி சான்றோர் பலர் கொண்ட தொண்டை நாட்டில் தெய்வச் சேக்கிழார் அவதரித்த குன்றத்தூர் திருநாகேஸ்வரத்திற்கு மேற்கே சுமார் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டத்தில் அமையப்பெற்றதுதான் அமரம்பேடு என்கின்ற இந்த அழகிய கிராமம். இவ்வுலகில் ஈ இருக்கும் இடம் கூட ஈசன் இடம் என்பதால்தான் பிரமன் பிறக்கும் எவ்வுயிர்க்கும் ஒரு தாயிருக்கும் கருப்பையில் வைக்கிறான் முதலில். பிறகு இறை அனுமதிக்கும் வேளையில் அது இறங்குகிறது தரை. இந்த பேருண்மையை உணராத சூரபன்மன் தேவர்களை அடிமைப்படுத்தி அமரர் தலைவனான தேவேந்திரனை விரட்டி அடிக்க இந்திரன் இவ்விடம் வந்து தம் தீவினைகள் தீர்ந்து நல்வழி பிறக்க இறைவனை பிரதிஷ்டை செய்து மனமுருக வழிபட்டான்.
இந்திரன் வழிபட்டதால் ஏனைய திக்பாலகர்களான அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் ஆகிய எழுவரும் இந்திரனோடு சேர்ந்து அஷ்டதிக்பாலகர்கள் எண்மரும் இங்கு வழிபட்டதால் இறைவன் தன்னுடைய லிங்கத் திருமேனியில் உள்ள அந்த ஸ்தானுவில் எண் கோணமாக காட்சியளிக்கின்ற அற்புத ஸ்தலம். கண்ணுதற்கடவுள் மனமிரங்கி நெற்றிக்கண்ணில் பாலமுருகனை உண்டாக்கி சூரபத்மனை சம்ஹாரம் செய்து தேவர்களை ரட்சித்து அருளியதால் அமரர்கள் அருள் பெற்று பேறு பெற்ற இடம் ஆகையால் இவ்விடம் அமரன் பேறு என்று இருந்து தற்போது மருவி அமரம்பேடு என்று வழங்கப்பெறுகிறது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றிலும் விசேஷமாக சொல்லப்படுகின்ற ஊரின் பெயர் அமரம்பேடு, திருக்கோயில் பெயர் அமரேஸ்வரம், இறைவனின் திருப்பெயர் அமரேஸ்வரர், அன்னையின் திருப்பெயர் ஸ்ரீ காமாட்சி அம்பிகை. பாலவிநாயகர் பாலமுருகர் சகிதமாக அற்புதமாக காட்சியளிக்கும் ஓர் தேவஸ்தானம்தான் இந்த அமரம்பேடு கிராமம். அஷ்டதிக் பாலகர்கள் பூஜை செய்து பேறு பெற்ற இடமாகையால் வாஸ்து தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. அன்னை காமாட்சி புத்திரபாக்கிய அனுக்கிரகம் செய்யக்கூடியவள். அதே சமயம் கல்யாணம் ஆகாதவர்கள் அம்பாளை மனமுருக சரணாகதியோடு வழிபட்டால் அதிவிரைவாக கல்யாணம் ஆகக்கூடிய தன்மை ஏற்படக்கூடிய அம்பாள். ஆகையால் கல்யாண பிராப்திக்கும் புத்திர பிராப்திக்கும் அன்னை காமாட்சியும் வாஸ்து தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக வீடு கட்டுதல், வீடு வாங்குதல் ஆகிய அனுக்கிரகத்திற்கு அமரேஸ்வரரும் அருளக்கூடிய இடமாக இந்த அமரம்பேடு கிராமம் சிவாலயம் விளங்குகிறது. ஒவ்வொரு பிரதோஷமும் விசேஷமாக அபிஷேகங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதுபோக சுமார் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஐப்பசி மாத அன்னாபிஷேக வைபவங்களும் மாசிமக மகோத்சவமும் மகா சிவராத்திரி நான்கு கால அபிஷேகம் மற்றும் உற்சவருக்கு அலங்காரம் செய்யப்பட்ட வீதி உலா நிகழ்வுகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மாசி மாதத்தில் ஆங்கிலத்தில் மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து மார்ச் பத்தாம் தேதி வரை, தமிழ் மாசியில் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை சூரிய பூஜை என்று சொல்லக்கூடிய அற்புதமான நிகழ்வு இந்த ஆலயத்தில் நடைபெறுகிறது. ஆலயத்திற்கு நேராக இந்திர திக்கில் இந்திர தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய திருக்குளம் அமையப்பெற்றுள்ளதால் காலை ஆறு முப்பது மணி அளவில் சூரியன் உதிக்கின்ற பொழுதே அந்த செம்மையான ஒளி இறைவன் மீது படுவதும், அதைத் தொடர்ந்து இந்திர தீர்த்தத்தில் சூரியனுடைய பிரதிபிம்பம் தெரிவதும்.
ஊட்டி அவன் இருக்கும் வண்ணம் ஏத்தாள். பின்னை அவனுடைய ஆரூர் ஏத்தாள். பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள். அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள். அகன்றாள் அகலிடத்தார் ஆகாரத்தை தன்னை மறந்தாள். தன் நானும் விட்டாள். தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தானே.
ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.